Hi friends, எல்லாருக்கும் ஏன்னா நிறைய பேர் இது நீங்கள் வேற ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் டைம் என்னோட விலாகில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் காலையில் யாருமே சாப்பிடல, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் பசிக்குதா, நீ தானே பூஜை பண்ண போகிற, நாங்கள் முதல்ல சாப்பிட்றோன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜூ இங்கே வா, உங்கள் அப்பாவை வீடியோவில் காமிச்சேன்னா இப்போ என்னை கொன்றுவார். இங்கே வா, கோமா இருக்கியாம்மா என் மேலே? இப்படி வந்து மாட்டிக்கிட்டமே தெரியாத இடத்துல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இந்த சேரீ வந்து நான் போன வருஷம் தீபாவளிக்கு அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தது. இந்த ப்ளவுஸுக்கு இந்த சாரீக்கு மேட்சிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோவிலுக்கு கிளம்பியிருக்கோம். எந்த இடம் அப்படி எந்த இடம் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் போனதுக்கப்புறம் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இது நீங்கள் வேற ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட் டைம் என்னோட விலாகில் பார்க்க போகிறீங்க. நானுமே ரொம்ப எதிர்பார்த்து தான் போகிறேன். நான், தேஜோட அப்பா, தேஜு மூணு பேரும் சேர்ந்து போக போகிறோம். அம்மாவுக்கு எடுத்து கொடுத்த சாரி இந்த லுக்கில் நான் எப்படி இருக்கேன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு ட்ராவல் விலாக் தான், வாங்க போகலாம். வீட்டில் இருந்து வரும்போதே சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். செம்ம வெயிலுங்க. நத்தம் பஸ் ஸ்டாப்பில் துவரங்குறிச்சி பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். துவரங்குறிச்சியிலேருந்து அங்கிட்டு பாலக்குறிச்சி பஸ்ஸுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் இருக்குது. இப்போ பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன். நாங்கள் காலையில் யாருமே சாப்பிடல, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் பசிக்குதா, நீ தானே பூஜை பண்ண போகிற, நாங்கள் முதல்ல சாப்பிட்றோன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு குடுப்பியே கொடுக்க மாட்டியா தேஜு? எனக்கு துவரங்குறிச்சி பஸ் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. அதனால நத்தத்துல இருந்து கொட்டாம்பட்டி போய் அங்கேருந்து துவரங்குறிச்சி ஒரு ரெண்டு மூணு பஸ் மாறணும். உட்காந்துருக்கோம். இப்போ கொட்டாம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். திருச்சி பஸ்ஸு இல்லாட்டி ஆமாம் திருச்சி பஸ்ஸில் நான் இதுக்கப்புறம் தான் துவரங்குறிச்சி போகணும். திருச்சி பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். பஸ் ட்ராவலில் யாருக்கெல்லாம் இந்த சாங் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். அங்கேருந்து வரும்போது எல்லாமே சரியாக தான் நடந்தது. இப்போ மணப்பாறை பஸ்ஸில் ஏற போகிறோம். தப்பாக ஏறிட்டு என்ன எந்த நிலமையில இருந்தோன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கள். துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். இங்கேருந்து மணப்பாறை பஸ்ஸில் கைகாட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இறங்கணுங்களா. அங்கேருந்து மறுபடியும் பாலக்குறிச்சி பஸ்ஸில் பொருவாய். ஜூ இங்கே வா, உங்கள் அப்பாவை வீடியோவில் காமிச்சேன்னா இப்போ என்னை கொன்றுவார். இங்கே வா, கோமா இருக்கியாம்மா என் மேலே?
இப்படி வந்து மாட்டிக்கிட்டமே தெரியாத இடத்துல. மணப்பாறை பஸ்ல இருந்து கை காட்டி போலான்னு சொல்லி வந்தோம், நிக்காதுன்னு சொல்லி இறக்கி விட்டுட்டாங்க. துவரங்குறிச்சி பக்கத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாப்ல, பஸ் ஸ்டாப்ல இருக்கும். இங்க இருந்து மறுபடியும் துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாப் போய் தீர விசாரிச்சு பஸ்ல ஏறி நம்ம போகணும். துவரங்குறிச்சியில இருந்து மணப்பாறை பஸ்ல துவரங்குறிச்சி ஹாஸ்பிட்டல் போய் அங்கிருந்து துவரங்குறிச்சி வந்து அதுக்கப்புறம் திருச்சி பஸ்ல கைகாட்டி வந்து கைகாட்டில இருந்து பாலக்குறிச்சி பஸ்ல இப்ப பொறுவாய் ஸ்கூலுக்கு போறோம். அவரை கொஞ்சம் பாருங்க, ரொம்பவே அலைஞ்சிட்டோம் இன்னைக்கு. ஆடு இவங்களுக்கு ஒரே குஷி தான், ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. நான் இன்னும் காலையில இருந்து சாப்பிடவே இல்லை. சரி அங்க போயிட்டு பார்க்கலாம், இன்னும் ஆட்டோல வேற டிராவல் இருக்கு. இப்ப பொறுவாய் ஸ்கூல் பக்கத்துல இருக்கோம். புதுசா வந்து இறங்குனால எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. நான் இந்த இடத்த உங்ககிட்ட காமிக்கிறேன், சப்போஸ் யாராவது டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா தேவைப்படும்ல. நான் நிக்கிறது பொறுவாய் பஸ் ஸ்டாப்ல. இந்த இடத்த வந்து பொறுவாய் ஸ்கூல்னு சொல்லி தான் கைகாட்டில இருந்து நாங்க இங்க வந்து இறங்கினோம், சரிங்களா? இங்க ஒரு கடை இருக்கும். இங்க இருந்து நம்ம கோவில் போறதுக்கு ஆட்டோவோட நம்பர்லாம் எழுதியிருப்பாங்க. இங்க பஸ் ஸ்டாப்லயே பிகேஎஸ்ன்னு ஒரு ஆட்டோவோட நம்பர் எழுதியிருந்தது, அதுக்கு கால் பண்ணேன். இங்க பஸ் ஸ்டாப் கிட்ட வந்த உடனே அந்த கடையில இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சொன்னாங்க ஆட்டோ உள்ள போயிருக்கு வரும்னு. பேசியிருக்கோம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கா? இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு வெளியே இருக்கோம். இங்க பாருங்க, அங்க உள்ள எல்லாம் மொபைல் அலௌடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நான் வெளியே இருந்தே உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். இந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொன்னாங்களோ பார்க்கறதுக்கும் அதே மாதிரி தான் இருக்கு. சரி, பூஜை பண்றதுக்கு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பஸ் ட்ராவல்லே ஸ்டாப்பெல்லாம் சொன்னேன்ல, அதில் சில பேர் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஜஸ்ட்டு இப்போ நான் செல்ஃபியில் காமிச்சிருப்பேன், அதை பார்த்து கூட தெரிஞ்சிருக்கலாம். ஒன்றும் இல்லை, தலைவன் தலைவி படத்தில் அந்த தூண்டி கருப்புசாமி கோவில் வந்து அங்கே தான் ஃபுல் படமுமே சூப்பராக எடுத்திருப்பாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுவும் துவரங்குறிச்சி பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லும்போது உண்மையாகவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே உள்ள பொண்ணுங்க போனால் ஒரு ஐம்பது அடி தூரத்துல இருந்து தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அங்கே உள்ள சொ ஆளுங்க இருப்பாங்களா சொல்கிறதுக்கு?
அங்கே போர்டு இருக்குது, பெண்கள் செல்லும் வழின்னு. போகும்போதே ரைட் சைடில் ஒரு போர்டு இருக்கும்.
சரி, வேற?
அதில் உள்ளே போய் பக்கத்தில் ஒரு உண்டியல் இருக்கும், அந்த இடத்துல போய் நிற்கலாம். அங்கேருந்து தரிசனம் பண்ணலாம்.
ம், அங்கே பூசாரி வந்து நம்ம என்ன பொருள் கொண்டு போகிறோமோ அதை வாங்கிட்டு வ
எல்லாம் வாங்கி சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொடுப்பாரு.
சரி, பூஜை பண்ணுறதுக்கு இப்போது அர்ச்சனை தட்டு வாங்கியாச்சு. உண்மையாகவே ரொம்ப பயமாக இருக்குது. சரி, உள்ளே போகலாம். சாமியை மட்டும் பார்க்க முடியாது, மற்றபடி சில பிளேசஸ்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க போகலாம். உண்மையாகவே நான் எதிர்பார்த்து வந்ததை விட அதிகமாக இருக்குது. எல்லா வேல்லையுமே எந்த குடும்பத்துலேருந்து வச்சுருக்காங்க அது எல்லாமே இருக்குது. இருக்கிற வேல் திரிசூலம் எல்லாமே வேண்டுதல் சக்ஸ வேண்டுதல் நல்லபடியாக நடந்ததுக்காக அவங்க செலுத்துனதுங்க. நம்ம கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஃபுல்லாக ரெண்டு சைடுமே வேலாக தான் இருக்கும். கோவிலுக்குள்ளே போகும்போதே உண்மையாகவே பயமாக இருந்ததுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது வேறு. எவ்வளோ வேல் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு நம்பிக்கையான சாமியாக இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அதுவும் பொண்ணுங்க ஒரு சைடு நின்று கும்பிடணுங்களா, பசங்க ஒரு சைடு நின்று கும்பிடணும். அந்த மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கிறனால கொஞ்சம் பயமாக இருந்தது, வேறு எதுவுமே இல்லை. கோவிலில் வந்து இந்த மாதம் தான் சிறப்பான பூஜையெல்லாம் இருக்குன்னு அந்த மாதிரி எந்த ஸ்பெஷலுமே இல்லைங்களா. டெய்லியுமே காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைய திறந்துருப்பாங்க. எப்போ வேணாலும் நம்ம கோவிலை வந்து பார்த்து பூஜை பண்ணலாம். கோவிலுக்கு முன்னாடி இந்த கண்ணாடி ஒன்று இருக்கும். அங்கே தான் இருக்காங்க சாமி. நம்ம சாமியை பார்க்க முடியாது. முன்னாடியே போர்டு வச்சுருப்பாங்க, பொண்ணுங்க இந்த சைடு, பொண்ணுங்க அங்கே போகக்கூடாதுன்னு. நான் ஃபஸ்ட்டு ஒரு வழி காமிச்சேன்ல, அந்த சைடு பசங்க போய் சாமி கும்பிடணும். நம்ம வந்து இந்த சைடு சுற்றி போய் சாமி கும்பிடணும். சரி, உள்ளே போய் பூஜை முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. அர்ச்சனை முடிஞ்சது. தேஜு காமி, கை காமி. பாப்பாவுக்கு கயிறு மட்டும் கட்டியிருக்கோம். இங்கே நிறைய வித்தியாசமான வேண்டுதல்லாம் இருக்குது. சாமியை மட்டும் காமிக்கக்கூடாது, அதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். பொதுவாக குழந்தை வரம் கொடுக்குற கோவில்லெல்லாம் வளையல் இல்லாட்டி தொட்டில் கட்டுவாங்கல்ல. ஆனால் இந்த கோவிலில் வந்து இங்கே து இங்கே நிறைய துணியெல்லாம் முடிச்சு முடிச்சா கட்டியிருக்காங்கல்லங்க. அதில் வந்து காசும் அதுக்கப்புறம் கல்லும் வச்சு கட்டுவாங்களாம். நம்ம என்ன வேண்டுனாலும் நம்மளால் முடிஞ்சது வேலோ அருவாவோ இல்லை திரிசூலமோ மணி இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இந்த கோவிலை சுற்றியே காவல் காவலுக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாக வேலாக தாங்க இருக்கும். இந்த இடத்த பாருங்க. இந்த விஷயத்துல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குன்னு தெரில. நம்ம குடும்பத்தை யாராவது கெடுக்குறாங்க, அப்புறம் அந்த பில்லி சூனியம்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இருந்தால் சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வரைக்குமே காசு உடச்சி போடுறாங்க. அந்த வேண்டுதல் செய்யும்போது நம்ம கோவிலுக்குள்ளே வரும்போதே ஈரமான துணியில் வந்து செய்யணுங்களாம். நாங்கள் வரும்போது கூட ஒருத்தவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க.
சாமி இருந்த இடம் பார்த்துருப்பீங்க. இது வந்து சாமி இருக்கிற இடத்துக்கு நேராக கொஞ்சம் பின்னாடி ஃபுல்லாக வேலு தாங்க. ஒவ்வொரு பிரார்த்தனை செய்கிறதுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது. அதே மாதிரி பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்கல்ல, அதுக்கு வந்து இந்த சைடு உள்ளே போகணும். இப்போ நான் போயிட்டுருக்கிற இடத்துல என்னன்னு தெரியல, ஏன்னா இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். நான் ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து தான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்குள்ளே பொங்கல் வச்சு சாமி கும்பிடணுங்களாம். எல்லாமே சாமி.
மரம்பி சாமி.
ம் எல்லாமே கருப்பு சாமி. நாங்கள் உள்ளே வந்ததுலேருந்தே இந்த நாய்க்குட்டி எங்கள் பின்னாடியே தான் வருது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம்.
அது நல்லா நாய் குட்டுன்னு பாருங்க.
ம் ம் இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கோம். இன்னும் எவ்வளோ பாதை இருக்குன்னே தெரியலங்க. சுற்றி நல்லா வேல்,
சுத்தி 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 சுத்தி
மணி, வேல், திரிசூலம் இந்த மாதிரி நிறைய வைக்கிறாங்க.
சுத்தி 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 சுத்தி.
அருவா. இப்போ உட்காந்துருக்கோம். இங்கே பாருங்க, நான் சொன்னேன்ல நாங்கள் உள்ளே வந்ததுலேருந்தே எங்கள் பின்னாடியே வந்தாங்கன்னு. நான் பர்சனலாக தேடின பில்லர் ஒன்று, அதை வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி சார் சொல்லியிருப்பாங்க, நாங்கள் ஷூட்டிங்லாம் முடிச்சு வரும்போதோ இல்லை எடுத்துகிட்டு இருக்கும்போதோ ஆகாச வீரன் வம்சம்னு சொல்லி ஒரு பில்லர் இருந்தது. அதை நாங்கள் வீடியோ எடுக்கும்போது கவனிக்கல, லாஸ்ட்டாக வரும்போது தான் பார்த்தோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பில்லர் யாராவது தேடி இருந்தீங்க அப்படின்னா அங்கே தான் சாமிக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால ரொம்ப நேரம் நான் சரியாக காமிக்க முடியாது. தேஜுமா, சந்தோஷமா இருந்தியா?
ஆ, சந்தோஷம் இந்த.
ம் சரி,
ஆ ஆமா, அங்க பாரு, எத்தனை எத்தனை முறை சுத்தி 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 சுத்தி.
கீழே விழுந்துட போகிறேன். கோவில் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுமா.
சரி, இது என்ன கோவில் சொல்லு?
ஆ ஆ ஆ
என்ன கோவில்? கருப்புசாமி கோவில்.
கருப்பு சிவன் தக்குரு.
நீ இந்த திரிசூ திரிசூலம்லாம் பார்த்து சிவ டக் சிவன் டக்குருன்னு சொல்கிற, ஆனால் இது வந்து கருப்புசாமி கோவில்.
ம்
ம் சரி கொடு.
சிவன் எல்லாமே சிவன் சொன்னாச்சு.
இங்கே இருக்கிற வேலை வச்சு தான் எத்தனை பேர் இந்த கோவிலை நம்பியிருக்காங்க, எவ்வளோ வேண்டுதல் சக்ஸஸ் ஆகிருக்கு, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். செம்ம கோவில், உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த கோவிலில் எப்போ திருவிழா வைப்பாங்க?
இதுக்கு திருவிழான்னு தனிப்பட்ட முறையில் இல்லைம்மா. இந்த பக்கத்தில் வீரப்பூர் பொன்னரசங்கர் கோயிலுக்கு வர்றாங்கல்ல, அந்த மக்கள் பூரா இங்கே வந்து சாமி தரிசனம்.
ம் ஆ
அப்போதைக்கு மாசி மாதம் திருவிழா கோலம் மாதிரி இருக்கும்.
ம்
இதுக்கு தனிப்பட்ட முறையில் திருவிழான்னு கிடையாது.
மாசி மாதம் மட்டும்.
மாசி மாதம்
ஓஹோ.
அந்த பொன்னரசன் கோவில் இவர்
பொன்னர் சங்கருக்கு இவர் குலதெய்வம். ஆ, பொன்னர் சங்கர் தங்காள் இருக்காங்க.
ஆ
இந்த பெரிய அண்ணா சின்ன அவங்களுக்கு வந்து தூண்டி கருப்பசாமி குலதெய்வம்.
அப்படிங்களா?
அதனால இங்கே எல்லாம் வந்து வழிபடுவாங்க.
அந்த பொன்னர் சங்கர் கோவில் இங்க இருந்து எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ஓஹோ.
வளநாட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. இது வளநாடு தான்.
ம்
வளநாடு, அது வளநாடு தான். இது அவுட்ரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது.
ம் அது சும்மா ஊருக்குள்ள.
அது ஊருக்குள்ளேயே இருக்குது.
ஆ
அதில் போனீங்கன்னா அங்கேயும் பார்க்கலாம்.
ம் சரிங்கண்ணா, thanks. அங்கே கோவில்ல இருந்து கொஞ்ச தூரம் நடந்து வந்துட்டோம். அங்கே இருக்கு பாருங்க, நல்லா இருந்தது பேசிட்டே வர்றதுக்கு. பஸ்ல இந்த தாரேன், பஸ்ல உட்கார்றது இறங்குறது அதே மாதிரி இருந்துச்சுங்களா. வந்தாச்சு. அதனால கொஞ்ச தூரம் நடந்துட்டே வரோம். ஆட்டோ அண்ணா இன்னும் வரல, இதுக்கப்புறம் தான் வருவாங்க. கோவில்ல இருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அதே பொருவாய் பஸ் ஸ்டாப்ல இருக்கோம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நீ எந்த மரமா?
டிஃப்ரெண்டா இருக்குமா? வேலை மரம். துவரங்குறிச்சியில இருந்து இப்ப மதுரை பஸ்ல கொட்டாம்பட்டிக்கு போயிட்டு இருக்கோம். இங்கவே டைம் அஞ்சு பதினெட்டுங்க. கொட்டாம்பட்டியில இருந்து மறுபடியும் நத்தம் பஸ்ல போய் எங்க ஊர்ல இறங்கி வீட்டுக்கு போறதுக்கு ஆறு மணி ஆயிரும். ஆனா இன்னைக்கு உண்மையாவே நான் டிராவல் விலாக் எடுத்ததுலயும் அந்த கோவிலுக்கு போனதுலயும் உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என்னை விட்டுட்டு தனியா சாப்பிடுறாங்க, அதனாலயே என்னவோ சாத்துக்குடி இனிக்கவே இல்லை. உண்மையாவே வாங்கின ஒரு ரெண்டு பழமே வேஸ்டா போச்சு. ஒரு ரெண்டே ரெண்டு சாத்துக்குடி தான் கொஞ்சம் இனிச்சது. நான் அதிகமா சாப்பிட முடியாதுல்ல, குளிர்காலம் வேற, என் சாபம் சும்மா விடுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் வீட்டுல ஃபினிஷிங் ஷூட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, அதனால தான் இப்பவே ஷூட் பண்றேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த கோவிலை பத்தி எல்லாமே நான் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா கண்டிப்பா வைங்க, சக்சஸ் ஆகும். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye. Ah.